TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். உலகெங்கிலுமே வந்து கடவுளர் சிலைகளுக்கு, அந்த சிலைகளை வணங்குபவர்களுக்கு இடையே அடிக்கடி தகராறு நடக்கிறதுங்கிறது மத ரீதியான ஒரு பிரச்சனை. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள், அதே போல் கொள்கை ரீதியான இயக்கத் தலைவர்களுக்கெல்லாம் வைக்கக்கூடிய சிலைகள், அவை வந்து பார்த்திங்கன்னா அவர்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனை அந்த சிலைகள் மீது கை வைக்கும் போது ஏற்பட்டு வருகிறது. இந்த சிலை அரசியல் எப்படி தொடங்கியது என்று அறிந்து கொள்வதற்காகவும் அது பற்றி பேசுவதற்காகவும் நம்முடன் இணைந்துள்ளார் மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அறிமுகத்திலே சொன்னது போல இந்த சிலை அரசியல் எங்கிருந்து தொடங்குச்சுங்க?
ஆமா,
என்னன்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சிலை, அதே போல் ஈவே ராமசாமி அவர்கள் சிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். நீங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன, இப்போ தமிழ்நாடுங்கிறது உலகத்துக்கே பெரிய கல்வி கொடுத்த நாடுன்றாங்க, நாகரிகமான நாடுன்றாங்க. ஆனால் ஒரு இங்கே இருக்கக்கூடிய இயக்க தலைவர்களுக்கு வந்து கூண்டில் அடைச்சி வச்சிருக்க வேண்டிய நிலைமை இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. இந்த சிலை அரசியல் எங்கிருந்து தொடங்குச்சிங்க முதல்ல?
சிலை அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞர் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாரோ அந்த காலத்துலேருந்து தான் தொடங்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வந்து 80களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பையனாக இருக்கிற போது,
ஆனால் அறிஞர் அண்ணா வந்து இந்த உலகத் தமிழராட்சி மாநாட்டுக்கு வந்து தமிழ் தலைவர்களுக்கு வச்சார், அரசியல் தலைவர்களுக்கு வைக்கல.
உயிரோடு வாழ்ந்த சில தலைவர்களுக்கு வச்சுக்கிறாங்க. இப்போ நான் வந்து அதனுடைய பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். அதாவது கலைஞர் வந்து அன்னைக்கு கிட்டத்தட்ட 80களெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் எதிர்த்து அரசியல் பண்ணுற போது தான் ஆட்சி செய்த காலங்கள் யார் யாருக்கெல்லாம் செலவழித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரையாடல். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப் ரெக்கார்டை போட்டு அதில் வந்து நான் இதுக்கெல்லாம் செஞ்ச ஆட்சி காலத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கால்டுவெல்லுக்கு ஒரு சிலை, காமராஜுக்கு ஒரு சிலை, கண்ணகிக்கு ஒரு சிலை, இப்படி எல்லாத்துக்கும் சிலை வச்சதை பெருமையாக சொல்லுவார் கலைஞர் எப்பவுமே. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது, கலைஞரோட அரசியல். கலைஞர் வந்து ஒரு சாதுரியமான அரசியல், யாருமே வந்து அதாவது எதிராளிகள் கூட வந்து ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்றக்கூடிய எல்லா வகையிலும் அவர் செஞ்சிருப்பார். இப்போ வரலாற்றை புரட்டி பார்த்தோம்னா ஆமாம் கலைஞர் இப்படியெல்லாம் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறது அவரோட சாமர்த்தியம். அது யாருமே இல்லாத ஒரு எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தன் வந்து ஒரு அரசியலில் வந்து 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் அவர் வந்து அப்படியெல்லாம் பண்ணிட்டாருன்னா அதுக்கு காரணம் வந்து அவர் சாதுரியம் தான். அந்த சாதுரியம் என்ன அப்படிங்கிறது வந்து இப்போ விளக்க போகிறோம் ஒன்றுன்ட்டு எதனால அப்படி. ஆனால் அந்த சாதுரியம்லாம் வந்து இன்னைக்கு வந்து அந்த சரித்திரம் அப்படிங்கிறதெல்லாம் போய் இன்னைக்கு வந்து விமர்சிக்கப்பட்டு இதெல்லாம் தேவைதானா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கும் வந்துருச்சு. அதையும் சொல்ல போகிறோம்.
சரி சரி சரி.
இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான பாயிண்ட் எடுத்தீங்கன்னா 1973 வந்து இடைத்தேர்தல் நடக்குது. இடைத்தேர்தல் நடக்கிற போது எம்ஜிஆர் வந்து கலைஞருக்கு ஆப்போசிட்டாக வளர்றாரு. பார்க்குற போது அப்புறம் 73 வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன், திண்டுக்கல் எலெக்ஷன், இடைத்தேர்தல், எம்பி எலெக்ஷன். அப்போ வந்து திமுக சார்பில் ஒருத்தர் கேண்டிடேட் போடுறாங்க, இவங்க ஒரு சார்பில். அப்போ வந்து கலைஞர் எப்பவுமே அண்டர் எஸ்டிமேட், இப்போ எப்படி போடுறாங்க அந்த மாதிரி எம்ஜிஆர் எல்லாம் சேர்ந்து நின்று இது பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி. எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, அதே ஏரியாக்காரை பார்த்து மாயத்தேவரை எலெக்ஷனில் நிறுத்துறாரு.
இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல.
ம்.
அப்போ வந்து சின்னம் புதுசு, இரட்டலைங்கிறது வந்து சின்னம் புதுசு, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அடிச்சுட்டு வருது, அடிச்சுட்டு வந்து ஜெயிச்சிட்டாங்க.
ம். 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 ம்.
அது வந்து பயங்கரமான ஒரு இது. அப்போ தான் கலைஞர் யோசிக்கிறாரு, என்ன இது, யார் காரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அனலைஸ் பண்ணி பார்க்குற போது தேவர் ஓட்டுகள் எல்லாம் வந்து ஏடிஎம்கேக்கு போயிடுச்சு.
ஓ.
அங்கே தான் அரசியல் ஆரம்பிக்குது.
ம்.
இந்த சிலை அரசியல் இது இருக்குதா. நேற்று வரை நடந்த இவர் காடுவெட்டி குரு சிலை அங்கேயும் ஒரு அரசியல் வந்துருக்குது. அதுக்கு பின்னாடி வர்ற என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒரு அரசியல் ஆரம்பிச்சிருக்கும் போது கிட்டத்தட்ட அப்போ தான் அவர் கவனிக்கிறாரு, ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அதாவது ஏற்கனவே வந்து கலைஞர்கிட்ட இருந்த இப்போ அன்பில் தர்மங்களாகட்டும், மதுரை முத்தாகட்டும், இல்லை வந்து பொன் முத்துராமலிங்கம் ஆகட்டும், இவங்களெல்லாம் ஒரு அந்த ரேஞ்சில் இருப்பார்.
ம் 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 ம்
அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பயன்படுத்துவார்.
ம் ம்.
அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோரிப்பாளையத்தில் தேவருக்கு சிலை அமைக்கிறாரு. அப்போது கலைஞர் கருணாநிதி அது பின்னாடி பின்னாடி வந்தது அவரோட ஆட்சியில் 96 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வந்தது.
ஓ, யார்? கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆ. ம்.
இவர் வந்து தேவர் ஓட்டுகளெல்லாம் முதல் வாங்கணும் அப்படிங்கிறது தான் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோரிப்பாளையத்தில் வந்து பசும்பொன்னில் வந்து ஒரு நினைவகம் அமைக்கணும் அப்படிங்கிற அவர் தான் தூண்டினார்.
யார்? கருணாநிதி தான். ஆ, ஆ, ஓ.
கருணாநிதி தான் தூண்டுறாரு. ஆனால் வந்து அவர் வாழ்நாள் வாழ்ந்த வரைக்கும் 2016-17 வரைக்கும் அவர் வந்து பசும்பொன்னுக்கு போய் தேவருக்கு ஒரு நினைவாஞ்சலி செலுத்தினதே இல்லை.
மலர் ஓ.
இது அரசியல் வரலாற்றில் உண்மை, இது குறிக்கப்பட வேண்டியது.
ம். ம்.
அப்படித்தான் அரசியல் தேவரோட அரசியல் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர் அகென்ஸ்டாக தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இவர் இமானுவேல் சேகரன், அவங்களோட தேவேந்திர குல வேளாளர் இமானுவேல் சேகரன் அவங்களோட நினைவகம் இருக்குது.
ம். தேவேந்திர குல வேளாளர் அவங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு இதுவாக ஒரு திருவிழாவே கொண்டாடுவாங்க. செப்டம்பர் 11க்கு வந்து ஆமாம் குரு பூஜை.
ம் ம். குரு பூஜை மாதிரி அங்கே அங்கே அங்கே.
இந்த ரெண்டு குரு பூஜை தான் வந்து அரசியல்லையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லணும்.
ம்.
இது வந்து தன்னெழுச்சியாக வந்தது. இது இப்போ இமானுவேல் சேகரனுக்கு வந்து தன்னெழுச்சியாக வந்தது, மக்களாக தோன்றி இது பண்ணி அங்கே
ம். ம். ஓ, அதில் வந்து இது போன்ற கலைஞர் கருணாநிதி அவர்கள் போன்ற ஒரு நுணுக்கமான இந்த இடத்துல புள்ளி வச்சு கொண்டு வரல.
புள்ளி வச்சு கொண்டு வரல. அப்போ வந்து டாக்டர் ராமதாஸ் வளர்கிற காலம் 90கள் 80கள் இறுதிகளிலும் 90 ஆரம்பங்களில் வந்து டாக்டர் ராமதாஸ் வளர்ந்த காலம்.
ம். ம். ம்.
அப்போ ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி எல்லாம் இருக்கிற போது இப்போது அதை வந்து உருவாக்குனவர் வந்து அங்கே தான் உருவாக்குறாரு.
ம்.
ராமதாஸ் தான் அது தூண்டுதல்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் அவங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வர்றாங்க. ஸோ வந்து அங்கே வந்து ஒரு குரு பூஜை உருவாக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒரு 15 லட்சம் பேர் கடைசி ஆண்டு வந்து 15 லட்சம் பேர் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அங்கே வந்து தலித் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் வர்ற போது உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகுறாரு.
ம்.
என்ட்ரு ஆகிற போது அங்கே வந்து எல்லா கட்சிக்காரும் வருவாங்க.
ம்.
ஏடிஎம்கே, டிஎம்கே எல்லா கட்சிக்காரும், ஸ்டாலின் கூட போவார், கனிமொழி, இப்போ கடைசியாக உதயநிதி ஸ்டாலின் கூட போனார்.
ம். ம்.
ஸோ வந்து அப்படியெல்லாம் போயிட்டு இருக்கிற காலத்தில் வந்து இவர் ஒரு அரசியல் பண்ணுறாரு. அதாவது கிட்டத்தட்ட திணை வகைகளை உருவாக்கி வந்து மருத நிலத்தை வாழ்ந்தவர்கள் வந்து பள்ளர்கள் என்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள். ஸோ வந்து நான் மருதநிலை தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் தன்னை அறிமுகப்படுத்துகிற போது அவருக்கு வந்து ஃபோன் கால் போகுது.
ம்.
மருத நிலத்துக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லை, இலக்கியத்தில் இயக்கியத்தில் வந்து உங்களோட இது வேற, எங்களோட இது வேறன்னு சொல்லிட்டு அவர் மிரட்டுறாங்க.
ம். ம்.
மிரட்டி அதை வந்து அந்த மருதநில தலைவனுங்க அடித்து அவர் வேண்டாம் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாரு. அதே சமயத்து நினைவகத்துக்கு வந்து அவர் வர்ற போது அதாவது சிங்கத்தின் கோயிலுக்குள்ளே சிறுத்தைக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு போஸ்ட் அடித்து ஓட்டுறாங்க.
ஓ, எதிர்ப்பா.
நீ வரக்கூடாதுங்க அப்படின்ட்டு அவரை வந்து அங்கே ஒரு பெரிய பிரச்சனை உருவாகுது.
ம். ம். ம்.
வந்து அப்படி பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரோம்னா அங்கிருந்து அரசியல் வருது, ஓட்டு அரசியலும் இருக்குது, அதாவது ஜாதி அரசியலும் இருக்குது.
ம்.
இதை பயன்படுத்துறதுக்கு யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஏடிஎம்கே வந்து அதிகமாக டாமினேட் பண்ணுவாங்க.
ம். ஓ.
அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் ஆகட்டும் மற்றவங்களாகட்டும் இப்போ வருஷம் வருஷம் வந்து அங்கே இது பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ வந்து இதெல்லாம் இப்படி போயிட்டுருக்கிற காலத்தில் இப்போது சமீபத்தில் வந்து குரு காடுவெட்டி குரு முந்தா நாள் வந்து பிறந்தநாள் வந்திருக்கு, சிலை திறந்துக்கிறாங்க.
குரு. ம்.
அங்கே சிலை திறக்கிற போது வந்து கிட்டத்தட்ட பாமகவுக்கு அழைப்பு இல்லை.
ம்.
அவரோட மகன் வந்து கனல் வந்து அவரோட ஏற்பாட்டில் தான் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அப்போது அங்கே வந்து வன்னிய சங்கத்தை ஆரம்பித்தது இவர் தான் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து தன்னோட பாமக வந்து அடையாளப்படுத்தாமல் வன்னியர் வந்து இவர் தான் பண்ணிகிட்ருக்காரு, வன்னிய அமைப்புகள் வந்து உருவாக்கி இவர் தான் பண்ணிகிட்ருக்காருங்கிற கால உருவாக்கி இப்படி பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அங்கே என்ன பண்ணுறாங்க, இப்போ திமுக மாவட்ட அமைச்சராக இருக்கிற செயலாளராக இருக்கிற சிவசங்கரன் கூப்பிட்டு வர்றாங்க அந்த இதுக்கு.
ம்.
அப்போ கூட்டு வரும்போது அவரும் அந்த சமூகத்தம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து பண்ணுற போது அப்போ அங்கே வந்து பிரச்சனை உருவாகுது.
ம்.
யாருமே அழைக்கப்படாத பாமகவினர் உள்ள வந்து திமுக எடுத்து கோஷம் போடுறாங்க, நீ இங்கே வரக்கூடாது துரோகி, திமுக துரோகி, எங்கே வந்து வன்னியர்களுக்கு வந்து நீங்கள் வந்து துரோகம் பண்ணிட்டீங்க, இடஒதுக்கீடு தரல, எங்களுக்கு வந்து எதுவுமே செய்யலை, அதனால் நீங்கள் உள்ளுக்குள்ளே வரக்கூடாதுன்ட்டு எதிர்பார்க்குறாங்க.
ம். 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 ம்.
இதை தற்றும் எதிர்பார்க்காத அந்த கனல் அவங்களோட பையனோட ஆதரவாளர்களை வந்து என்ன திடீர் இப்படி ஒரு அரசியல் உருவாகுதா அப்படிங்கிற போது அவரை அதாவது அந்த அமைச்சர் வந்து கைத்தாங்களாக கூப்பிட்டு போய் பெரிய பிரச்சனை இல்லாமல் அப்படியே அங்கிருந்து ஒதுக்கிடுறாங்க. ஸோ வந்து இப்போ பாமகவும் இந்த அரசியல் எடுக்குது. இப்போ நீ வந்து திமுக வச்சு அவங்க ஏதோ வந்து வன்னிய சங்கம் அப்படி இப்படிங்கிற வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் இது வந்து பின்புலத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் வந்து அங்கே உடனே போஸ்ட் அடித்து இது வந்து வன்னியர்களுக்கெல்லாம் தலைவன் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இது பெரிய பிரச்சனையை உருவாக்கி திமுகவுக்கும் இப்போ வன்னியர்களுக்கும் பிரச்சனை, பாமகவுக்கும் பிரச்சனை அப்படிங்கிற இதில் வந்து இதை அங்கே கொண்டு வர்றாங்க அப்படி.
ம்.
ஸோ வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நினைவகத்தில் போய் எப்படியெல்லாம் அரசியல் உருவாக்குறாங்க, எப்படியெல்லாம் போகுது அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை உருவாகுது.
சிலையும் நினைவிடத்தையும் வச்சு அரசியல் நடக்குது.
ஆமாம், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தேவர் ஜெயந்திக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேவர் சமூகத்தை எதிர்த்து பேசிட்டாரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான், அதனால் அவர் உள்ளே வந்தாருன்னா பிரச்சனை ஆகிடு பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு அங்கே வந்து பயங்கரம் போன அக்டோபர் 30ஆம் தேதி பெரிய கலவரம்.
ம். ம் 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 குரு பூஜை அன்னைக்கு.
அவர் உள்ள, ஆமாம், குரு பூஜை அன்னைக்கு பெரிய கலவரம், அவர் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நான் வந்து அனைத்து சமூகத்துக்கான ஒரு தலைவன், இப்போ இவர் தான் பேசணும் இவர் தான் பேசணும் எல்லாத்தையும் பேசுகிற போது சமூக தலைவர்கள் சில பிரச்சனைகள் உள்ளவர்.
ம் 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 ம்
அதாவது அரசியல் இன்றைய காலகட்டத்தில் ஒரு அரசியல் சமூக ரீதியாக ஜாதியை குறிப்பிட்டு இடஒதுக்கீடு குறிப்பிட்டு யார் யாருக்கு என்ன அப்படிங்கிறது வந்து அதாவது ஓப்பனாக அடித்து பேசுகிற ஒரே தலைவர் வந்து சீமான் தான். இது என்ன எனக்கு லாஸ் ஆகிட்டாலும் சரி, என்ன கெயின் ஆகிட்டாலும் சரி,
ம் ம் ஆமாம், நீங்கள் ஆமாம், மற்ற தலைவரெல்லாம் வந்து பேர் குறிப்பிட மாட்டாங்க, இல்லாட்டி ஒரு சில குறிப்பிட்ட ஜாதியை மட்டுமே உயர்த்தி பேசுவாங்க அவங்க.
அதுக்கு உளவியல் பிரச்சனை.
ம் ஆ
எனக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு இவங்களை பற்றி பேசணும் இப்படி ஆயிருமோ, இவங்களை பற்றி இப்படி பேசணும் இப்படி ஆயிருமோ,
இவர் வண்ணார், குயவர், முத்தரையர் எல்லாத்தையும் தானே பேசுகிறாரு அவர்.
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டு நான் ஓப்பன், நான் வந்து என் கொள்கை ரீதியை இப்படி எடுத்துட்டேன்.
ம் ம்
தமிழர்கள் மட்டும்தான் என்னோட கொள்கை, எனக்கு சமரசமே கிடையாது.
ம்
இப்போது அப்போ அவங்க சீமான் கூட பழங்குணங்களை வச்சு பார்க்குற போது எனக்கு நான் தெரிஞ்ச விஷயங்களை நான் கேட்குறேன்.
ம்
ஒரு பிரச்சனை எடுத்துட்டு அது கை கூட படிச்சுட்டாருன்னா, படிச்சுட்டு இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு, இதுதான் தெளிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுட்டாருன்னா யார் போய் பேசினாலும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார்.
ம் சமரசம் ஆகிறதில்ல. ம் உள் வாங்கிட்டாருன்னா சரி, அவ்வளோ உண்மையான.
ஆமாம், இப்போ அதுக்கு யார் போய் உள் வாங்கிட்டாருன்னா சரி. இப்போ சமீபத்தில் கூட பாண்டியரோட வாரிசு யார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்.
ம் ம்
பாண்டியரோட வாரிசு பல்லவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அடிக்கிறார். இதுக்கு வந்து தேவர்களுக்கு பிடிக்கல, நீ எப்படி அது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் பிரச்சனை உருவாகுது.
ம் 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 ம்
பாண்டியருக்கும் பல்லவர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, பாண்டியர்னாவே தேவர் தான் அப்படின்ட்டு அங்கே வந்து உளவியலாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு தென் மாவட்டங்கள்.
ம் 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 ம்
இந்த காலகட்டத்தில் ஓப்பன் அடித்து சமரசமே கிடையாதுடா அவங்க தான்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கேட்டிங்கன்னா எனக்கு வரலாறு இருக்குது, வரலாறு படித்த வரலாற்று ஆய்வாளர்கள், தொல்லியல் துறை, மற்ற வந்து அதாவது சொல்லிட்டு மானிடவியல் எல்லாமே நான் படித்தேன்.
ம் ம் ம்
எல்லா கூறுகளும் சொல்கிற விதங்களும் இதுதான். அதனால் நான் சமரசமாக ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் அடம்பிடிச்சு உட்காராரு.
ம்
ஆனால் அதே சமயத்தில் வந்து இப்போ நீங்கள் உங்களோட நண்பர் சக்திவேல் உள்பட எல்லாமே அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கட்டுரையில் எழுதிக்கிறாரு.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அவர் வந்து
ஒரிசா பாலையா வந்து விரிவான
அவர் அகமுடையார் சமூகமாக இருந்தால் கூட, ஆமாம், ஒரிசா பாலு தான் கரெக்டாக சொன்னார்.
ஆய்வு மேற்கொண்டார் அவர். ஒரிசா பாலையா. ஆ ஆமாம்.
தமிழர்கள் வரலாற்றையும் தமிழர்கள் எங்கெங்கடா வாழ்ந்தாங்க 100 திட்டத்தை
அதை பற்றி பேசி வந்து ஒருத்தர் அவர் அடிச்சே போட்டார்.
யாரு?
இப்போ ஒரிசா பாலையா பேருந்து நிலையத்தில் வரும்போது ஒருத்தர் இப்போ இந்த பள்ளர் தேவேந்திர குல வேளாளர் இல்லாத வேற ஒருத்தர் அவர் அடிச்சு போட்டார் ஒரு தடவை.
ஆ ஓ அப்படிங்களா?
ஆனால் அவர் அதுக்கெல்லாம் பயப்படல, வெளிப்படையாகவே இதுதான் அப்படின்னு ஆய்வு கருத்தில் எடுத்து முன்னாடி போட்டார்.
ம். இல்லை, அவர் இறுதி கட்டத்தில் வந்து அவருக்கு வந்து குரல குரல தொண்டையில் வந்து சில இதெல்லாம் விஷத்தெல்லாம் தடவிட்டாங்க, கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அவர் சீக்கிரம் இறந்தார். ஆனால் வந்து
புற்றுநோய் வந்தது காரணம் அடிப்படையாக தான் இருக்குது. தொண்டையில் புற்று வந்துச்சு.
இல்லை, அவர் வந்து சில சந்தேகப்பட்டார் கடைசி காலத்தில், என்னை வந்து கொன்றுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி கூட பயம் வந்துருச்சு அவருக்கு.
ம்
ஏன்னா ஒரு சமூகத்தை எந்த சமூகத்தை அவர் தாக்கல, உள்ள விஷயத்த சொன்னார்.
இல்லை உள்ள நீங்கள் வரலாற்றை ஒன்றே ஒன்றுங்க. இப்போ நாம தமிழில் ஆய்வு நடுவும் வச்சுருக்கோம். நம்ம ஆய்வுங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, நம்ம ஒன்று இந்த பொருள் கிடைக்குதான்னு தேடுறதில்ல, வரலாற்றை நம்ம எடுத்து எடுத்து பின்னோக்கி பார்க்கும் பொழுது கிடைக்கிற பொருட்களை எடுத்து வெளியில் வைக்கிறோம்.
கரெக்ட்.
நான் வந்து இப்போ கடந்த காலத்தில் பின்னூசி இருக்குமான்னு தேடிட்டு போகிறதில்ல. எல்லா பொருட்களையும் அலசி ஆராயிரம். பின்னூசி இருக்குப்பா, இங்கே தங்கம் இருக்கு, எடுத்து, இது பேர் தான் ஆய்வு.
இப்போ நம்மள இப்போ
முன்முடிவோடு அணுகக்கூடாது. அவர் அப்படி ஒரிசா பாலைய முன்முடிவோடு அணுகக்கூடியவர் அல்ல.
கரெக்ட்
ரெண்டாவது, அவர் வந்து அந்த குடியை சேர்ந்தவர் அல்ல. நீங்கள் எடுத்துக்காட்ட தேவேந்திர குல வேளாளர் குடியை சேர்ந்தவராக இருந்தாருன்னா தன்னோட சுயநலத்துக்காக சொன்னாருன்னு சொல்லலாம். அவர் ஒரு பொதுக்குடியை சேர்ந்தவர், அவர் தமிழரானவர்.
கரெக்ட்.
அவர் யாருக்கு வந்து இந்த சாதி ஏற்ற இறக்கம் பார்க்கக்கூடியவர் அல்ல. அப்போ நீங்கள் அப்படிதான் ஆய்வாளராக தான் நீங்கள் பார்க்கணும் அவரை. நீங்கள்
இப்போ அதே சமயத்தில் அதே ரீதியில் ஒரு வயது குறைவாக இருந்தால் கூட மன்னர் மன்னர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசு இருந்தால் கூட சில பொறுப்பான பதில்கள் சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வாழ்வியலை யார் ஆமாம் துணிச்சலாக பேசுகிறாரு, வாழ்வியலாக பேசுகிறாரு.
துணிச்சலாக பேசுகிற அப்படியா?
இப்போ அவரை கூட ஒரு ஜாதி சாயம் பூசி
இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து தமிழருக்கு வந்து நீங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சாயம் பூசப்படும், உங்களுக்கு ஒரு முகமூடி மாட்டப்படும். பார்ப்பன கைக்கூலி, சங்கி, சாதி தலைவன் அப்படின்னு ரெடிமேடாக சிலதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க, மாட்டி விட்டுருவாங்க உங்களுக்கு. அதுதான். ஆனால் அதையெல்லாம் உடைக்க வேண்டிய தருணம் வந்திருக்கு. அதை நீங்கள் சொல்லிட்டு வந்த போல் இந்த இவர் சீமான் அண்ணன் பேசினார் இல்லைங்களா, அந்த இது அந்த துணிச்சலாக பேசுகிறார், வெளிப்படையாக பேசுகிறாரு.
இல்லை நம்ம
அவர்கிட்ட என்னென்னா, அவருக்கு நான் தான் எல்லாத்தையும் தன் அண்ணன் தம்பி தான் சொல்கிறார். எங்கள் சித்தப்பா பெரியப்பா இவங்க தான் இருக்காங்கன்னு பேசுகிறாரு. இது ஒரு இந்த ஒரு அணுகுமுறை வந்து அதை தான் நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க. அதுக்குள்ளே நான் இடைமறிச்சிட்டேன், அதை பேசிடுங்க.
அதாவது அதுக்கும் ஒரு காரணம் சொல்லிடுறேன்.
ம்
அதாவது வந்து அப்படி பேசுகிற போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து யாருக்காக பேசுகிறாரு, என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி மனித தாக்கல் அவர் குடும்ப ரீதியாகவும் இது பண்ண பேசுறது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க விஷயமா தான் பார்க்கணும்.
ஆமாம்.
இருந்தாலும் வந்து அவரையும் வந்து ஒரு வேற இவர் வந்து வேற பேர், இவர் வந்து மலையாளிஸு அப்படிங்கிற வந்து அதெல்லாம் வந்து தனிமனித தாக்குதல் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது அதை கேட்கறதுக்கு.
இல்லை, இவங்களுக்கு அதில் ஒன்று ஒரு இந்த இடத்துல சொல்லிடுறாங்க, மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய எல்லைப்புறத்தை பற்றி தெரியாது. நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ சித்தூர் இந்த பக்கம் நீங்கள் எடுத்தீங்கன்னா திருப்பதி வரைக்கும் மொழிவழி மாநிலங்கள் பிரிந்த போது அங்கே உள்ள தமிழர்கள்லாம் அந்த பார்டருக்குள்ள நிறைய பேர் போயிட்டாங்க. இப்போ நீங்கள் ஆனைக்கட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மன்னார்காடு 50 கிலோமீட்டரில் 30 கிலோமீட்டர் வரைக்கும் தமிழர்கள் இன்னும் இருக்கான். அவங்களாம் அவங்க ஆமாம், அவங்க மலையாளம் பேசுகிறாங்க, மலையாளம் படிச்சிருக்காங்க.
தெலுங்கு அதை வந்து மலையாளிஸ் ஆகிட்டாங்க.
ஆனால் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க இதில் போய் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு போய் பார்த்தோம்னா அவங்க தேவர்னு வருது, சரிங்களா? நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் பகுதி போனீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் பெரும்பாலானவங்க அங்கே இருக்காங்க.
அப்புறம் சொல்றீங்க,
நீங்கள் இடுக்கியில் போனீங்கன்னு வச்சுக்கலாம், கேரளாவில் இடுக்கியில் போனீங்கன்னா பூரா தமிழ்காரங்க. ராசிபுரத்துலேருந்து நாமக்கல்ல இருந்தும் ஒரு காலகட்டத்தில் வந்து ஏதோ ஒரு படையெடுப்பில் பயந்து போய் அங்கே போய் மறைந்து வாழ்ந்த இடத்துக்கு பேர் மறையூர்னே இருக்குது.
அங்கே அப்புறம் சொல்றீங்க.
அப்போது இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இவர் கன்னியாகுமரி வந்து பீர்மேடு கன்னியாகுமரி இடுக்கியில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்ததுன்னு அன்றைக்கே தெரியும்.
இப்போ ஐயா ஒரிசாவோட ஆராய்ச்சி நிலைவுகளை பார்க்குற போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் 120 நாடுகளில் வந்து தமிழ் கல்வெட்டுகள் வந்து எடுத்துக்கிறாங்க.
150க்கு மேலே எடுத்திருக்காங்க அவங்க.
எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவெல்லாம் அங்கேயும் தமிழர்கள் வாழ்ந்துக்கிறாங்க.
இல்லை, நீ அது கூட பரவாயில்ல. நான் என்ன சொல்றேன்னா, அப்படி கூட நீங்கள் இப்போல்லாம் மாறிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட, இப்போ நீங்கள் சீமான் அவர்கள் எல்லாம் கன்னியாகுமரி எல்லை பகுதியில் வாழ்ந்தவங்க. அவர்கள் வந்து முழுக்க முழுக்க பறையர் கம்யூனிட்டி, சாணார் என்று சொல்லக்கூடிய நாடார் கம்யூனிட்டி, அப்படி எல்லாமே அந்த பகுதியில் தமிழர்கள் அவங்க முழுக்க பூர்வகுடி தமிழர்கள் அவங்க. பிற்காலத்தில் வந்து 56ல் மலையாளத்துக்கு போயிச்சுக்கிறக்கா நீ மலையாளின்னு சொல்ல முடியுமா அவங்கள? அது என்ன வந்து பேர் இவங்களா மாற்றிக்கிறது.
<laughs> ஆமா. இது வந்து
சரி, இன்னும் கூட சொல்ல போனாங்க, இன்னும் சொல்ல போனால் இன்று தூய தமிழ் இருப்பது கேரளாவில் தான்.
ம்.
அவர்கள் பேசக்கூடிய தமிழ் தான் தூய தமிழ். அதில் உள்ள சமஸ்கிருத கலப்பை எடுத்துட்டிங்கன்னா தூய தமிழ் அதுதான். நம்மகிட்ட கூட தூய தமிழ் கிடையாது. அதனால நீங்கள் அவங்கள வந்து வேறாவே பார்க்க முடியாது. அப்படியே இருந்தாலும் மலையாளிகளை நீங்கள் வேறாவே பார்க்க முடியாது. நீங்கள்
ஆமா, இங்கிருந்து போனது தானே. வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான மொழியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக கற்றுக்கிற ஒரு மொழி தான்.
நீங்கள் இன்னொன்று சொல்லிடுறேங்க, ஏன்னா இந்த நேரத்தில் இதுக்காக மக்கள் பார்ப்பாங்க. திரு அப்படிங்கிற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளாவில் மட்டும் கிட்டத்தட்ட 300 ஊர்கள் இருக்குது.
ம்.
சரிங்களா? நீங்கள் எல்லாமே திருங்கிற பேரில் தான் தொடங்கும். தமிழ்நாட்டில் கூட இல்லை, திரு அனந்தபுரம், இந்த மாதிரி திருங்கிற பேரில் 300 பேர் இருக்குது.
திருவனந்தபுரம். ம். கிட்டத்தட்ட ஆமாம், கரெக்டு.
தமிழ்நாட்டில் வந்து திருவண்ணாமலை, திருப்பூர், திருவரங்கம், இப்படியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி அங்கே ஏகப்பட்ட பேர் இருக்குதுங்க. அதனால நீங்கள் அந்த நிலப்பரப்பை நீங்கள் வந்து வேற பார்க்க, சேர சோழ பாண்டியர்கள் 3 பேருமே நீங்கள் வந்து தமிழர்கள் தான். நம் நாடு எதுவென்று கேட்டால் தமிழ்நாடு என்று சொல்லணும்னு தான் சொன்னார். அப்போ அந்த அடிப்படையில் தான் இருக்குது. இன்று வந்து போயிருக்கலாம், மொழி வழி மாநிலங்கள் பிரிஞ்சிருக்கலாம், அவ்வளோதான்.
அதாவது அது இன்னும் அது நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 125 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு ஆவணங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் என்ன சமூகம், எங்கே தமிழர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க குடி என்ன, என்ன கூட்டம், அது இன்றைக்கும் கூட சில கேஸுகளில் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு 20-10 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட அந்த அந்த கேஸோட கட்டெடுத்து அவங்களோட அந்த என்ன சொல்கிறது, அவங்க வாங்கின அந்த பத்திரப்பதிவுகளெல்லாம் எடுத்து பார்க்குற போது யார் என்னங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சதுல இருக்குது.
என்ன கூட்டம்னே இருக்குங்க அதை. ம் இருக்கு இருக்கு அதில் இருக்கு இருக்குங்க இருக்குங்க அதில்.
அதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் ஆய்வாளர்கள் வந்து இன்னைக்கு ஈஸியாக சொல்லிட்டு போகிறதுக்கு காரணம் அதோடு வருது. இப்போ மன்னார் மன்னர் ஆகட்டும், அவர் வந்து சிறு வயது இருந்தால் கூட மிக அற்புதமாக சில விஷயங்களெல்லாம் சொல்கிறாரு.
ம் ம்
அவரு கூட தேடி பிடிச்சி இவர் என்ன ஜாதியாக இருக்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி அவருக்கு ஒரு சாயம் பூசி, நீ அதனால தான் அப்படி பேசுகிற, நீ இதனால தான் இப்படி நீ பேசுகிற அப்படிங்கிறது வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குது.
<laughs> ம் இல்லை, இவங்களுக்கு என்னன்னா இந்த அது வந்து இங்கே மட்டும் இல்லைங்க, பொதுவாக அந்த நியூட்ராலிட்டி ஓஷோ சொல்லுவார். ஒன்றா இவன் இந்த எக்ஸ்ட்ரீமில் இருப்பான், இல்லாட்டி அந்த எக்ஸ்ட்ரீமில் இருப்பான், நடுவில் நிற்கவே மாட்டான் பாரு அவர். ஸோ அது வந்து ஒரு பேலன்ஸ்டான மனோநிலைங்கிறது இல்லை மக்கள்கிட்ட.
ஆ
ஒரு பக்க சார்பாக இருக்கிறதுங்கிறது அது வியாதி தான். அது அது வந்து அதுக்கு
கண்டிப்பாக அது வந்து ஆளுகளை வந்து சோர்வடைய வைக்கிறதுக்கு. இது இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு லேட்டஸ்ட்டாக ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ஆமாம்.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சாட்டை துரைமுருகன் இருக்கார்ல, அவர் வந்து கூட்டத்தில் பேசுகிற போது எப்போ பாரு தேவர் சமூகம், நான் வந்து முத்துராமலிங்கம் அப்படின்னு பேசுகிறாரு, இல்லை லட்சுமி பற்றி பேசுகிறாரு, இல்லை அவங்க சமூகத்தை சார்பாக எல்லாத்தையும் இது பண்ணி பேசுகிறாரு.
ம் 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 ம்
அவர் வந்து என்ன சமூகம் தெரியுமா, அவங்க அம்மா என்ன சமூகம் தெரியுமா, அவங்க வந்து அம்மா வந்து மூணாவது
ம் நீங்கள் இது வெளியால் பேசினா பரவாயில்லைங்க, தமிழ் தேசியவாதியாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே என்கிட்ட வாட்ஸ்அப்பில் சண்டை போடுறாங்க. <laughs> அவங்க நீங்கள்
அவர் வந்து அவங்க அம்மா வந்து அருந்தீர் சமூகம், அருந்தியருக்கு வந்து வந்து தாய்மொழி தெலுங்கு தானே, அவர் எப்படி தாய்மொழி தமிழ்னு சொல்ல முடியும் அப்படின்ட்டு அவர் ஒரு டேமேஜ் பண்ணுறது.
ம் ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதை கேட்குறதுக்கு அசிங்கமாக இருக்குது.
இப்போ நீங்கள் ஆண் வழியில் தாங்க தீர்மானிக்கிறது, சரிங்களா?
நிச்சயமா நிச்சயமா அதுதான்.
ஆண் என்னவோ அதுதான். ஏன்னா அதுதான் ஆண் வழி தான் தீர்மானிக்கக்கூடியதாக வழக்கமாக இருக்குது. பெண் யாராக வேணாலும் இருந்துக்கலாம், எந்த சமூகத்தை சேர்ந்தாலும் ஆண் யாரோ அதுதான் வந்து அவருடைய குடியாக வந்து வர்றதுங்கிறது மரபணுவிலே இருக்கக்கூடிய ஒன்று. அது அந்த அறிவியல் கூட உங்களுக்கு தெரியல உங்களுக்கு.
சரி, நான் அந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுறேன். அப்போ வந்து அந்த இப்போ முத்துராமலிங்க ஐயா வந்து அந்த இதில் பசும்பொன் போகிற போது அந்த குரு பூஜைக்கு ஒரு கும்பல் வந்து கத்துது. இவர் வந்து "ஏய், நீ வந்து பார்த்துக்கலாமா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு, நீ வந்து இங்கே வரக்கூடாது, நீ எப்படி நீ அப்படி பேசலாம் அப்படின்ட்டு, டேய் நான் வரலாற்று உண்மைகளை எடுத்து பேசுகிறேன், நான் வரேன்டா, எது வந்து எதிர்த்து நிற்கிறீங்களா நில்லுங்கடா, நான் அன்னைக்கு வந்தே தான் அவன் சொல்லிட்டு ஒரு அரசு. இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அரசியலில் வந்து இப்படித்தான் இப்படித்தான் இருக்கணும், நான் எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அப்படிங்கிற வந்து இவர் களத்தில் நின்று போராடி நீந்தி வர்றாரு, எதிர்நீச்சல் போட்டு நீந்தி வர்றாரு.
பொதுவான இல்லை பொதுவான. ம்
ஆனால் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலைஞர் ஆகட்டும் காமராஜர் ஆகட்டும், காமராஜரெல்லாம் வந்து ரொம்பமா அனுபவிச்சவர், கஷ்டப்பட்டவர் இந்த விஷயத்தில்.
ம் ம் ம்
அவர் ஈஸியாக அடித்து ஒழிச்சு உழுகாட்டினாங்க, கீழே சாச்சாங்க.
ம்
அதுக்கெல்லாம் காரணம் பெரியார் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து எல்லாமே பேசுகிறாங்களே, அது ஒரு சொல்கிறாங்களே.
ம்
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரெல்லாம் வந்து சாதுரியமாக பேசி வந்தார்.
ம்
சாதுரியமாக பேசி வந்து தன்னோட அரசியலில் வந்து தன்னை நிலைநிறுத்தினார்.
ம்
இது வந்து அதுக்கெல்லாம் காரணம் கேட்டிங்கன்னா பெரியார் தான். பெரியார் என்ன தப்பு செய்யக்கூடாது, தப்பு செஞ்சார், கரெக்ட் செஞ்சார் அப்படிங்கிறது வந்து அவர் ஒரு டிக்ஷனரியாக எடுத்துகிட்டு அவரை வாழ்வியலை அப்படியே கொண்டு வந்ததுனால வந்து எல்லா சமூகங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இதாக இருந்துட்டு ஜெயிச்சுட்டு வந்துட்டார்.
எடுத்துட்டார்.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலவரம் அப்படி இல்லை. எல்லா இடத்துலையும் விமர்சனங்களை தாங்கி வர்றது வந்து, அதாவது அதிக அளவுக்கு விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு ஆள்னா சீமான் தான். அதுதான் பயங்கர இப்போ பிரச்சனையாக இருக்குது அவருக்கு.
அது இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வேற வந்துட்டதுனால ம் ம் பேசு பொருளாயிட்டாரு.
ஒழிக அப்படின்னா சீமான் தான், வாழ்க அப்படின்னா சீமான் தான். இன்னைக்கு ரெண்டுமே வந்து பேசும் பொருளாக போயிட்டு இருக்கிறனால வந்து இன்னைக்கு வந்து அவர் எப்படி அதை சகிச்சுட்டு கொண்டு தன்னை தேத்திக்கிறாருன்னு தெரியல. அது அவரை தான் கேட்கணும்.
இல்லை, அதை அவர் என்னன்னா அதை வந்து
அவர் ஒரு சார்பாக வந்து நம்ம டிஎன்டி ஊடக சார்பாக ஒரு நாள் அவர் பேட்டி எடுக்கணுங்கிற மாதிரி
நிச்சயமா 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 போய் நம்ம அமர்ந்து பேசுவோம், நம்மளே பேசுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ஸோ வந்து அதாவது நினைவிடங்களும் தமிழக அரசியலும் ஜாதிய பிரச்சனைகளும் வந்து ஒரு ஒன்றுக்கொன்று சேர்ந்து ஒரு அரசியல் தூக்கி நிறுத்துறதும் வீழ்த்துறதும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. இது வந்து
அது வந்து இப்போ என்னன்னா அவர்களுடைய உண்மையான சமூக பங்களிப்பு என்னன்னு அவர்களை அவர் தலைவராக பார்க்கக்கூடிய அந்த மனநிலை வரணும். அவர் ஒரு சாதிய தலைவராக பார்க்கக்கூடிய மனநிலை வந்து போச்சுனாலே சரியா போயிடும்.
ஆமாம், அந்த நிலையில் மட்டும் தமிழக மக்கள் புரிஞ்சு கொண்டாருன்னா, அதாவது அந்த
அதுதான் நம்ம மாற்ற வேண்டாம். அந்த ஒரு மாற்றம் நமக்கு தேவை. இப்போ முத்துராமலிங்க தேவர் சிலை அவர்களை பார்க்குறோங்க, அந்த அவருடைய நினைவிடத்துக்கு போகிறோன்னா அவர் இந்த சமூகத்துக்கு அளித்த பங்களிப்பு, அவருடைய ஆங்கில உரையெல்லாம் கேட்டால் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அவருடைய அரசியல் பார்வைகள், சமூக பார்வைகள் அதெல்லாம் மக்களுக்கு தெரியல. இப்போ இமானுவேல் சேகர் அப்படின்னா அவருடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியல. இதெல்லாம் நீங்கள் வந்து சொன்னது போல் இந்த அரசியல் கட்சி தலைவருடைய தலையீட்டினால் இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சாதிய தலைவராக அரசியல் ஐக்காலாக மாற்றி வச்சிருக்காங்க.
ஆமாம்
அவர்கள் அறிவு சார்ந்த சமூக தலைவர்களாக நம்ம வந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு சூழல்.
சார், இன்னொன்று பாருங்க, அந்த தலைவர்கள் நீங்கள் சொன்ன தலைவர்கள் எல்லாருமே அதாவது தான் சார்ந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற வந்தவங்க தான். இப்போ அதே சமயத்தில் வந்து அவங்க சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க, அதை எடுத்துட்டு குறிப்பாக எடுத்துட்டு விமர்சிக்கிறது, வின் பண்ணுறது, அவங்க தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறது, இதனால வந்து என்ன பற்றி அவங்கள சார்ந்திருக்கிற ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம். அது நீங்கள் ஏங்க ஒட்டு மொத்தமாக அவங்க அந்த சமூகத்திற்கு என்ன நன்மை செஞ்சுருக்காங்க அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
நீங்கள் சின்ன சின்னதெல்லாம் நீங்கள் போய் பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது அந்த காலகட்டத்தை அந்த சூழ்நிலையை பொறுத்தவரை நீங்கள் எந்த ஒன்றையுமே அந்த சூழ்நிலைக்கு எப்படி பேசினாங்கன்னு தான் பார்க்கணும்.
அது குறிப்பாக நாம் சொல்லணும்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை சாதியாக இருக்கக்கூடிய வட மாவட்டத்தில் இருக்கிற வன்னியர்களாகட்டும், இல்லை பரகுடிகளாகட்டும், தென் மாவட்டத்தில் இருக்கிற தேவர்களாகட்டும், தேவேந்திர குல வேளாளர்களாகட்டும், மேற்கு மாவட்டத்தில் இருக்கிற கவுண்டர்களாகட்டும், இந்த மாதிரி தமிழ் சார்ந்த சமூகங்கள் தான் அந்த 5 சமூகம் பெரிய ஒரு பிரச்சனை.
பெரிய சமூகம், கட்டுக்கோப்பான இருக்கக்கூடிய சமூகம்.
ஆமாம், கட்டுக்கோப்பாக இதுவங்களை வந்து கை வைக்கிறது இந்த இவ்வளோ நாளாக வந்து பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து அதையும் தாண்டி நாம் தமிழ் குடிகள் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டில் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் அடைக்கடிக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இதில் வர்ற ஒரு எதிர்காலத்தில் வந்து இதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் அரசியல் கட்சிகள் எது கொண்டு போகுதோ அவங்க தான் வந்து அதை நிலைநிறுத்துறதுக்கு ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இதை சார்ந்து தான் கொண்டு போகணும் அப்படிங்கிறத.
ஆமாங்க, நீங்கள் வந்து இப்போ திராவிடம் என்ன சொல்லுச்சுன்னா, நாமெல்லாம் திராவிடர்கள் என்கிற ஒரு ஒருமைக்கு வருவோம், அப்போ இந்த சாதி ஏற்றத்தாழ்வு இருக்காதுன்னு சொல்லுச்சு. ஆனால் அப்படி இல்லை, அது வந்து அதில் அது தோற்று போயிடுச்சு.
கண்டிப்பாக
ஆனால் நாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு வரும்போது நிச்சயமாக அதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்ன காரணம்னா அதில் எந்த ஏற்றத்தாழ்வு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நாம் திராவிடர்கள் போது இப்போது அறிஞர் அண்ணா சொன்ன ஒரு பெரும் பிழையாக நம்ம எப்படி பார்க்கணும்னா, நான்கு மொழி ஒரு இனம், இவர்களாம் திராவிடர்கள்னார். அப்படி அப்படி வந்து இருக்கிற மொழிதான் இனம்.
சாத்தியக்கூறு இல்லை
ஒவ்வொரு நான்கு மொழியுமே நான்கு இனங்கள், நான்கு இனங்கள் ஒன்று சேர்ந்து எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு இனமாக இருக்க முடியும்?
சார். அவரோட இது அஜெண்டா என்ன சார்? தமிழ் மொழியும் தாய்மொழியும் எவன் அந்த அடையாளத்தை அழிச்சு இது பண்ணுறானோ அவனை வந்து, அதாவது பல மொழியும் இருக்குதுல்ல, தாயை பழிச்சா மொழியை பழிக்காத அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ரீதியில் வந்து இப்போ தாய்மொழியே ஒருத்தன் பழிச்சானா விடுவாங்கண்ணா?
ம் ஆமாம் ஆமாம். ம்
அந்த மாதிரி மொழி வந்து ஒருத்தனுக்கு அடையாளம், அதை வந்து யாருமே மாற்ற முடியாது. அதே வந்து சாதி வந்து தன்னோட அடையாளமாக அது சமூகமாக தான் வச்சுட்டு போயிட்டே இருக்கிறது தான் நல்லது. அதாவது ஒரு தமிழ் சமூகம்
ஏற்றத்தாழ்வு அலைங்க. அது இன்னும் சொல்ல போனால் நம்ம என்ன செய்யலாம்னா, இவங்களெல்லாம் விட்டுருவோங்கய்யா. வள்ளலார் சொல்றார், சாதியும் மதமும் சமயமும் பொய் என்று ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதின்றார். கடவுளே சொல்லிட்டான்டா சாதி மதம் பொய்ன்ட்டாரு. அதை விட என்ன நமக்கு வந்து ஒரு தீர்வு வேணும். எனவே தமிழர்களாக ஒன்றுபடுவோம் அப்படிங்கிறது வந்து தவறில்லாத ஒன்று. நாம் பிற மொழியாளர்களாக சகோதர சகோதரர் இருப்போம். இன்று இது இப்போ நீங்கள் தமிழர்களாக இங்கே ஒன்றுபடட்டும், மலையாளிகளாக அவங்க ஒன்றுபடட்டும், தெலுங்கர்களாக அவங்க ஒன்றுபடட்டும், அவரவர்கள் மொழிவழி தேசிய இனங்களை பாதுகாக்கட்டும். நம்ம இங்கே தமிழர்களாக நம்ம ஒன்றுபடுவோம், அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்வோங்கிறது தான் நல்ல தீர்வாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் சரி. நீங்கள் சொன்னது வந்து நாங்களாம் சிலையை வந்து பார்க்கும்போது வருத்தமாக இருக்கும், என்னப்பா இந்த வந்து இப்படி சிலை இப்போ அடிச்சுக்கிறாங்க உதச்சிக்கிறாங்க, ஆனால் அதற்கு பின்னணியில் அரசியல்வாதிகள் இருக்காங்கிறத வந்து நீங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த ஒரு அந்த அரசியல்வாதிகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு அவர்களை தலைவர்களாகவே நம்ம ஒவ்வொருவரும் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த நேரத்தில் அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லிக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்குது. அந்த தலைவரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன இருக்குது, அவர்கள் சமூகத்திற்கு அளித்த பங்களிப்பு என்ன, அவர்கள் அதற்கு செய்த தியாகங்கள் என்ன, அதை வைத்து நாம் அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் கற்றுக்கணும். இந்த ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடிய இந்த சாதி அரசியலை நாம் அகற்ற வேண்டிய ஒரு கடமை வந்து இருக்குங்க. தொடர்ந்து இதன் மூலமாக நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். மிக்க நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் அடுத்த உங்களது ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன்.
நிச்சயமா.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.